நீங்க அழகா எல்லாம் பாயிண்ட் பாயிண்டா சம்மரைஸ் பண்ணிட்டீங்க. ஒரே விஷயம், நம்ம ஆர்கே சார் சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார், கோதி மீடியா அப்படின்னு. தமிழகத்திலையும் இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பாக்குறோம். இன்னொன்னு ஓப்பனா சொல்லணும்னா பல நேரங்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், நீங்க சொன்ன மாதிரி சர்வேஸ், இதெல்லாம் ட்ரெண்ட் செட்டிங் ஆஸ்பெக்ட்லயும் மக்களோட ஒரு நெரேட்டிவ் செட்டிங் ஆஸ்பெக்ட்லயும் வேணா பார்க்கலாம். ஆனா மக்களும் முட்டாள் இல்லைங்கிறதும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா கடந்த காலங்கள் மாதிரி கிடையாது. Everybody is well informed. இப்போ சோசியல் மீடியா பீரியட், அவங்க அவங்களுக்கே எல்லாமே தெரியும். இப்ப நீங்க சாமானியர்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசுனீங்கன்னா கூட அவங்களுடைய இன்னைக்கான அந்த மொத்த ஃபீல்டு லெவல்ல என்ன நடக்குதுங்கிறத அவங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது ஒண்ணு. பத்ரி அவர்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு பாஜகவுக்கு மெஜாரிட்டிக்கு எட்ஜ் இருக்கா? நிச்சயமா இருக்கு. இவங்க சொல்ற நம்பர் இருக்கா இல்லையாங்கிறதுலாம் வேற விஷயம். ஆனா கடந்த முறையை கம்பேர் பண்ணும்போது அதே அளவுக்கு தக்க வைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இருந்தாலும் கூட்டணியில் மற்ற கட்சிகளை சேர்க்கிறாங்க அப்படிங்கும் போது இவங்க வந்து எந்த ஒரு சான்ஸும் எடுக்க விரும்பல அப்படிங்கிற பட்சத்துலதான் அவங்க வந்து அந்த நகர்வையும் முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இதே நிலைமையை வந்து நீங்க ரிவர்ஸ் பண்ணி இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்க நீங்க வந்து கடந்த முறை அந்த மொத்த கூட்டணி பீக் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா இப்ப நீங்க பாஜகவுக்கு எப்படி பீக் அப்படின்னு நம்ம முன்னாடி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரியான தமிழ்நாட்டுல இப்ப பாஜக நம்ம என்ன சொல்றோம், ராமர் கோவில் கட்டிட்டாங்க, இவங்க 370 பத்தி சொல்றாங்க, மத்த விஷயங்கள்லாம் பேசுறாங்க, அதனால அதன் மூலம் அவங்க வாக்கு அறுவடை பண்ணாங்க. ஆனா தமிழ்நாட்டுல நீங்க திமுக விவகாரத்துல எடுத்தா இவங்க அந்த ஆஸ்பெக்ட்ல இல்லாம ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்ப்புங்கிற ஆஸ்பெக்ட்ல ஒரு கார்னர்ல கொண்டு போய் எல்லாத்தையும் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஆஸ்பெக்ட்ல தான் அவங்க பேசுறது எல்லாமே நெரேட்டிவை வந்து அந்த மாதிரிதான் செட் பண்றாங்க. அதுக்கு உதாரணம் வந்து இப்ப லேட்டஸ்டா பாராளுமன்றத்துல திமுக எம்பிக்கள் பேசிய விஷயம். ஆனாலுமே இங்க ஸ்டேட் லெவல்ல பொறுத்த வரைக்கும் 2.5 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் கிட்டத்தட்ட நிறைவு செய்ய போறாங்க. ஆனா அவங்க அங்க ஒரு ஆன்டி இன்கும்பன்சி நிச்சயமா செட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து களத்தின் யதார்த்தம்ங்கிறத பார்க்கணும். அதனால திமுகவிற்கு அதிகப்படியான சீட்டுகள் கிடைக்கும் தமிழ்நாட்டுலங்கிறது வேற, அந்த கூட்டணி அதை தவிர்த்து ஆனா மற்ற கட்சிகள், இது பாஜகவாக அதன் கூட்டணியா இருக்கலாம், இல்லைன்னா பிரைமரிலி நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி முதல் இது அப்போசிஷன் எடுத்தா ஏடிஎம்கே கூட்டணி அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அப்படின்னா அவங்க எவ்வளவு வாங்க போறாங்க அந்த ஓட்டு. இதுல என்ன திமுக அட்வான்டேஜ்னா, கடந்த முறை வந்து பாஜகவும் அதிமுகவும் ஒன்றாக இருந்த இதுல இந்த வாட்டி ரெண்டுமே இருமுனையாக இருக்கும் போது, இருமுனை எதிர்ப்பு அப்படிங்கும் போது இந்த ஆன்டி டிஎம்கே ஓட்டுங்கிறது ஒரு ஸ்பிளிட் ஆகும் போது அது ஒரு அட்வான்டேஜா திமுக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அளவுல தான் நம்ம இதை பார்க்கணும். அது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், நேஷனல் லெவல்ல அகைன் நம்ம பார்க்கும்போது பத்ரி கரெக்டா சொன்னார். நீங்க வந்து ஒரிசாவை எடுத்துக்கலாம், தெலுங்கானாவை விட்டுருவோம், ஆந்திரா பிரதேச எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு சில ஸ்டேட்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு இணக்கமான ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கும் போது அவங்க வந்து டைரக்டா கான்டெஸ்ட் பண்றது இல்ல டைரக்டா இது இல்லாமல் இருந்தா கூட ஒருவேளை கடைசி நேரம் எலெக்ஷன் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தேவைப்பட்டதுன்னா அங்க எப்ப தேவைப்படுதோ அந்த சப்போர்ட்டை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.